ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெஜ்ஜு குருமா, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி வெஜ்ஜு குருமா பண்ண போகிறோம். அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்ப்போம். கேரட் ஒரு கேரட் எடுத்திருக்கேன், பீன்ஸ் காய் 100 எடுத்திருக்கேன், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க, 2 தக்காளி, 2 வெங்காயம். நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம், அதுக்காண்டி தேங்காய் கொஞ்சம் எடுத்திருக்கோம், சோம்பு கொஞ்சம் எடுத்திருக்கோம். சோம்பு வந்து அதில் போட்டு லைட்டாக ப்ளைனாக நம்ம வதக்கி இதில் நம்ம போட்டு அரைச்சோம்னா இன்னும் ஈஸியாக அரைப்படும். ஓகேங்களா? இப்போ வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறோம். வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுறோம். கொஞ்சம் எண்ணெய் சூடானோடனே 2 ஏலக்காய் போடுறேங்க. கொஞ்சம் போல் பட்டை போடுறோம், அந்த வாசனைக்கு தான், கொஞ்சம் பேருக்கு. 2 கிராம்பு போடுறேங்க. ஒரு 2 அன்னாச்சிப்பூ போட்டுக்கோங்க. அப்படியே லேசாக வாசனை வருதுங்க, வாசனை வருதுங்க. இப்போ வந்து வெங்காயம் 4 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி போடுறோங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். கொஞ்சம் கல்லுப்பு போடுவோங்க, தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்குவோம். கொஞ்சம் மிளகா பொடி போடுவோம். பச்சை மிளகா ஏற்கனவே ஒரு 4 போட்டிருக்கோங்க, அதனால் ஒரு அரை ஸ்பூன் மிளகா பொடி. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றபடி நீங்களும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் குழம்பு பொடி போடுவோங்க.
கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். வெங்காயம் தக்காளிலாம் வதங்குறதுக்கு வச்சு 2 சவுண்டு வச்சு நிப்பாட்டிடுவோங்க. நிப்பாட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கரம் மசாலா போடுவோங்க. வெங்காயம் தக்காளி போட்டு இது பண்ணோம்ல, சவுண்டு 2 சவுண்டு வச்சோம்லங்க, அது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து காயை நல்லா கழுவி இருக்கேன், காயை போடுவோம் நம்ம. இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்லங்க, அந்த தேங்காய் ஊற்றுவோம். அரைச்சி வச்ச தேங்காவை கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் நிறையா ஊற்றுங்க, கொல கொலன்னு இருக்கிற மாதிரி வேண்டாம். ஏன்னா இதுவே வந்து ஒரு 2 சவுண்டு வைக்கணுங்க. 2 சவுண்டு வச்சு பார்த்தோம்னா உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். அதில் கொல கொலன்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காய் வந்து நாங்கள் முழுசு முழுசாக வச்சுருக்க மாட்டோம், நல்லா அதை மசிச்சு விட்ருவோங்க. அப்படின்றப்ப இன்னும் கொல கொலன்னு வரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா தான் மசிச்சு விட்டா அந்த கொல கொலன்னு வர்றதுக்கு சரியாக இருக்குங்க, சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெடியானவொடனே உங்களுக்கு காமிக்கிறேன். குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். Okay friends, thank you.